சென்னையில் கனமழை பெய்யுமா பெய்யாதா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. நேற்றைய சென்னையில் படிப்படியாக மழை துவங்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் இன்று காலை வரை சென்னையில் எதிர்பார்த்த பெரிய அளவிலான மழைப்பொழிவு இல்லை. காலையில் ஓரிரு இடங்களில் பரவலாக மழை மட்டுமே பெய்திருக்கக்கூடிய நிலையில் கனமழை பெய்யுமா பெய்யாதா என்ற கேள்வி என்பது சென்னையில் மக்களிடத்தில் எழுந்திருக்கிறது. இது குறித்தெல்லாம் நாம் பல்வேறு தனியார் வானிலை ஆய்வாளர்களும் தகவல்களை தொடர்ந்து சேகரித்து வருகிறோம். நம்மோடு தொலைபேசி வாயிலாக டெல்டாவை சேர்ந்த தனியார் வானிலை ஆய்வாளர் திரு செல்வகுமார் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். இவரோடு பேசுவதற்கு முன்பாக இவர் குறித்தான ஒரு அறிமுகம். கஜா புயல் நாகை உள்ளிட்ட பகுதிகளை தாக்கிய போது மிக துல்லியமாக கணித்த ஒரு தனியார் வானிலை ஆய்வாளர் திரு செல்வகுமார் அவர்கள் இப்போது அவர்தான் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
ஆ வணக்கம் ஐயா.
சார், இப்போ டிட்வா புயல் நிலை கொண்டிருக்கு வங்கக்கடல்ல.
வணக்கம்.
சென்னைக்கு நேற்று இரவு முதலே மழை படிப்படியாக அதிகரிக்கும் என்றெல்லாம் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இப்போது வரை சென்னையில எதிர்பார்த்த மழைப்பொழிவோ மழை எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. ஆனால் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கேள்வி, இதே நிலை தொடருமா, நாங்கள் எல்லாம் இதே போல இருக்கலாமா, இல்லை கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த கேள்விக்கான விடை என்ன சார்?
கண்டிப்பாக இப்போ இந்த டிட்வா புயலானது இப்போதான் இலங்கையிலிருந்து மன்னார் வளைகுடாவிற்கு சற்று கிழக்கு புறமாக வேதாரண்யத்திற்கு தென் தெற்கு தென்கிழக்கே சுமார் எழுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் நிலை கொண்டிருக்கிறது. இப்போ இது இன்னும் கொஞ்சம் டெல்டா மாவட்ட கரைக்கு நெருக்கமாக சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நெருக்கமாக வந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வகையில நெருக்கமாக வரும் என்று நாம் ஏற்கனவே நாம் அறிவித்திருக்கிறோம். அதன்படி இப்போ நெருங்கி கொண்டிருக்கிறது. டெல்டாவிலே சற்று வேதாரண்யம் பகுதியில் மழை ஓய்ந்திருக்கிறது. இந்த நிலையில மழைப்பொழிவு இப்போ காரைக்கால் நாகப்பட்டினம் மாவட்டத்தோட நாகூர்ல இருந்து இப்போ கல்பாக்கம் வரைக்கும் கனமழை தொடங்கிவிட்டது. கல்பாக்கம் வரைக்கும் இப்ப சென்னையில காலையில லேசா விட்டு விட்டு அவ்வப்பொழுது பெய்திருந்தாலும் இப்ப தொடர் மழை தொடங்கிவிட்டால் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இப்ப தொடங்காத இடத்தெல்லாம் தொடங்கி விட்டது. காலை மயிலாடுதுறையிலேயே தொடங்கல, இப்ப தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்கு கனமழையாக மயிலாடுதுறையில, மயிலாடுதுறை மாவட்டம். அடுத்தபடியா கடலூரும் தொடங்கல, பத்து மணிக்கே தொடங்கல, இப்ப தொடங்கியது கனமழையாக பெய்து கொண்டிருக்கு. புதுச்சேரியிலும் தொடங்கல, தொடங்கிவிட்டது. மரக்காணமும் தொடங்கிவிட்டது. கல்பாக்கம் வரைக்கும் இப்ப தொடர் மழையாக இருக்கு. கல்பாக்கத்துல தூறலாக இருக்கு. அதே போல மரக்காணத்துல மிதமான மழையாக இருக்கு. அப்படியே புதுச்சேரியில சற்று கனமாக இருக்கு. கடலூர்ல கனமாக இருக்கு. மயிலாடுதுறையில மிக கனமாக இருக்கு. ஆக இந்த மழைப்பொழிவு படிப்படியாகத்தான் முன்னேறும். வந்து கொண்டிருக்கிறது சென்னையை நோக்கி மழை. இந்த நிகழ்வு ஒரு நாள் முழுவதும் டெல்டா கரையை ஒட்டியே நாளை அதிகாலை வரைக்குமே டெல்டா கரையை, காலை வரைக்கும் டெல்டா கரையை ஒட்டித்தான் இருக்கும். பிறகு செயல் இழக்கும். இன்றைக்கு மாலைக்கு பிறகே இது புயல் என்ற பெயரை இழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக செயலிழக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக இது நாளை காலைக்குள்ளே செயலிழந்துடும். இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் தாழ்வு மண்டலமாக செயலிழந்து இது வடகட அதாவது வடகடலோரத்துக்கு மிக நெருக்கமாக வந்து, அதாவது புதுச்சேரி மற்றும் மரக்காணத்துக்கு மிக நெருக்கமாக வந்து மாமல்லபுரத்திற்கு அருகிலே ஒரு சாதாரண ஒரு தீவிர தாழ்வு பகுதியாகவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ காற்று இல்லாமல் காற்று பாதிப்பை கொடுக்காமல் நிறைய மழை பொழிவை கொடுக்கும் நிகழ்வாக இது மாமல்லபுரத்திற்கு வழியாக சென்னை மாநகரத்திற்கு மேற்கு புறமாக அல்லது அப்படியே திருவள்ளூர் மாவட்டத்தோட பகுதி வழியாக ஆந்திர பகுதியை நோக்கி நகரப்போகிறது. கண்டிப்பா இதை கரையை கடக்கும் என்று சொல்வதை விட நகரப்போகிறது என்றுதான் சொல்லணும். இது மழை தரும் ஒரு நிகழ்வு. ஆனால் நிறைய மழை தரும். நேற்றைக்கு வேதாரண்யத்துல இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு கொடுத்திருக்கு. அந்த மழைப்பொழிவு போலவே தான் எல்லா மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். இதுல எந்த மாற்றமும் இருக்காது. ஆனால் உள் மாவட்டங்களுக்கு பெரிதாக இருக்காது. கடலோர மாவட்டங்களுக்கு உள்ளே கூட பெரிதாக இருக்காது, பாதிப்பு இருக்காது. ஆனால் கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதி கண்டிப்பாக நிறைய மழைப்பொழிவை பெறும். இப்போ மயிலாடுதுறை பெற்றுக் கொண்டிருப்பது போலவே அடுத்தது இந்த மழைப்பொழிவு நாளை வரை தொடரும். இந்த மயிலாடுதுறையில ஒரு மணி நேரத்திற்கு ரெண்டு சென்டிமீட்டர் பெய்து கொண்டிருக்கு. அப்போ இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு கொஞ்சம் அதிகமாக இடையில இடையில கொஞ்சம் தீவிரம் விட்டு விட்டு குறையும் பொழுது கண்டிப்பாக ஒரு இருபத்தி ஐந்து முப்பது சென்டிமீட்டர் மயிலாடுதுறைக்கு கிடைக்கும். அதே போல கடலூர் கடலோரத்துக்கு கிடைக்கும், புதுச்சேரிக்கு கிடைக்கும், விழுப்புரத்துக்கு கிடைக்கும். அதனை தொடர்ந்து செங்கல்பட்டு, அதற்கப்புறம் இன்றைக்கு மாலையில தூறலாக சென்னைக்கு தொடங்கக்கூடிய மழை இன்றைக்கு இரவிலே லேசான மழையாக மாறும், விட்டு விட்டு இருக்கும். நாளை அதிகாலையில தொடர் மழையாக மாறிவிடும். நாளை அதிகாலையில மிதமான மழையாக பெய்து கொண்டிருக்கும். இப்போ கல்பாக்கம் தொடங்கிய மழை மிக விரைவிலேயே வந்துடும். அங்க இன்றைக்காது இரவிலேயே வரலாம். ஆகவே அப்படி வந்த பிறகு நாளை மதியத்திலிருந்து தொடர் மிதமான மழை கனமழையாக மாறிவிடும். நாளை இரவு முழுவதுமே கனமழையாக இருக்கும். அதாவது ஞாயிற்றுக்கிழமை முப்பதாம் தேதி இரவு, திங்கட்கிழமை அதிகாலை காலையெல்லாம் சென்னைக்கு மிக கனமழை பொழிவு கனமழை பொழிவு நிறைய கொடுக்க இருக்கிறது. ஆகவே மழை வரும், அதற்கான முன்னெச்சரிக்கை எடுக்கணும். அதுக்காக அச்சமோ பீதியோ அடைய தேவையில்லை. அதாவது தேவையான முன்னெச்சரிக்கை. ஆகவே போக்குவரத்துக்கு இடையூறு கொடுக்கும், தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கும், இந்த மாதிரியான பகுதிகளுக்கு நிகழ்வுகளுக்கு முன்னெச்சரிக்கை எடுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
செல்வகுமார் சார், சார் இப்போ வலுவிழக்கும் சென்னையை நெருங்க நெருங்க இந்த டித்வா புயல் வலுவிழந்து காற்றழுத்த ஆழ்ந்த தாழ்வு மண்டலம், பின்னர் மண்டலம், காற்றழுத்த தாழ்வு நிலை, இப்படி ஒவ்வொரு படிநிலைகளாக அது வலுவிழக்க கூடும். சென்னையில ஏற்கனவே நீங்க சொன்னது போல இன்று இரவு முதல் மழையினுடைய வீரியம் தொடங்கும். நாளை மிக கனமழை நம்ம சென்னையில எதிர்பார்க்கலாம். எத்தனை சென்டிமீட்டர் வரை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு? ஏனென்றால் சென்னையில சிறு மழைக்கே பல இடங்கள்ல பாதிப்புகளை மக்கள் உணர தொடங்குவார்கள். இந்த டித்வா புயலினுடைய தாக்கம் காரணமாக சென்னையில எவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது சார்?
கண்டிப்பாக அதாவது கடந்த மழையெல்லாம் நம்ம பதினெட்டு இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் கூட பெரிய பாதிப்பை நாம கொடுக்கல. ஆனால் இந்த ஒரு அதை விட ஒரு பத்து சென்டிமீட்டர் கூடுதலாக ஒரு இருபத்தைந்து சென்டிமீட்டரோ அதிகபட்சமா முப்பது சென்டிமீட்டர் அவ்வளவுதான் இருக்கும். ஆனால் இது ஒரு முப்பது மணி நேரத்துல இருக்கும். அதாவது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு சென்டிமீட்டர் வீதம் முப்பது மணி நேரத்துல இருக்கும். அதனால இது வடிய வடிய தான் பெய்ய போகுது. ஒரே நேரத்துல ஒரு புயல் கரையை கடக்கும் போது பாத்தீங்கன்னா மிக வேகமாக கொட்டி தீர்த்துரும். இது அப்படி அல்ல, நாள் முழுவதும் சீராக பெய்து கொண்டே இருக்கக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரம் மொத்த மழை தான் முப்பது சென்டிமீட்டர். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு சென்டிமீட்டர் பெய்ய பெய்ய வடிய வடிய ஓடிக்கொண்டே இருக்கும். அதனால பெரிய பாதிப்பு இருக்காது. ஒட்டுமொத்தத்தை பார்க்கும்போது முப்பது சென்டிமீட்டர் இருக்கும் அப்படிதான் எதிர்பார்க்கப்படுகிறது.
கர கடற்கரை பகுதியிலிருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் இந்த டித்வா புயல் என்பது நகரக்கூடும் அப்படின்ற தகவல்களை ஏற்கனவே இந்திய வானிலை ஆய்வு மையம் வழங்கியிருக்கிறது. நீங்களும் கூட தகவல்களை இப்போது எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். இப்படி அந்த குறுகிய கிலோமீட்டர் தொலைவில் அது பயணம் கொள்ளும் போது காற்றினுடைய வேகமோ இல்லை இதர பாதிப்புகள் ஏதேனும் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளோ வாய்ப்புகளோ இருக்கிறதா?
கண்டிப்பாக அது நாம கடற்கரைக்கு ஓரமாக ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் வரும்னு முன்கூட்டி அறிவித்திருந்தோம். ஆனால் இப்பொழுது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்திருக்கிறது. அது நெருங்கும் வடகடலோரத்துக்கு நெருங்கும் போது, அதாவது இப்ப இருபத்தைந்து கிலோமீட்டர் எங்க சொல்றாங்கன்னா கடலோருக்கு கிடைக்கே இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். நாகப்பட்டினத்திற்கெல்லாம் ஐம்பது கிலோமீட்டர்ல இருக்கும். வேதாரண்யத்துக்கு இப்ப எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இருந்தாலும் இது நெருங்க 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 செயலிழந்து கொண்டேதான் வரும். அதுல காற்று இப்பவே வேதாரண்யத்துக்கு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. பெரிதா காற்றே இல்லை. ஒரு புயல் கடலில் இருந்தால் காற்று வீச வேண்டும். கேட்டு காற்றே இல்லை. அங்க கரையில கூட காற்று இல்லை. ஏன்னா கரை தரையிலிருந்து கடல் நோக்கி செல்லக்கூடிய காற்றும் அங்க இல்லை. பெரிதாக அச்சுறுத்தல் கூட இல்லை. ஒரு லேசான அசைவுகள் இருக்கிறது, அதுதான். இது இன்னும் கொஞ்சம் நெருங்கினால் கூட இது ஒரு காற்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது அல்ல. கடந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்தால் கூட அப்படியா நம் மீது இருக்குமோ, நம் மீது இருக்கிறதா என்று கூட இருப்பதும் தெரியாது. ஒரு சாதாரண ஒரு குறைந்த அழுத்த பகுதியாகத்தான் இருக்கும். இந்த நிகழ்வு, இந்த குறைந்த அழுத்தம் வந்து காற்றை கடலிலிருந்து மேலே ஏற்றுவதற்காக மட்டுமே இது பயன்படும். இதுல காற்றே இருக்காது, மழை தரும் நிகழ்வு.
நீங்கள் குறிப்பிட்டது போல காற்றினுடைய வீரியத்தை தாண்டி மழையினுடைய வீரியம் சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களில் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது அப்படின்ற தகவல்களை எல்லாம் எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். தொலைபேசி வாயிலாக வந்து கூடுதல் விவரங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக நன்றி திரு டெல்டா செல்வகுமார்.